மைக்க பின்னாடி வச்சா எப்படி ஆன்
ஐயோ ஐயோ ஐயோ, மனுஷன் ஏமாத்துனால இந்த மண்ணு என்னை ஏமாத்தாதுன்னு நினைச்சுனே.
அது அதுதான் நினச்சி
எத்தனை துன்பம் வந்தாலும்
நம்மள சொல்றாங்க.
இந்த மண்ணை கைவிடக்கூடாதுன்னு நினைச்சனே.
உன்னை பாட தேடலாம்.
ஆனா இந்த நிலை என்னைய கைவிட்டுருச்சே.
எந்த நிக்கிறதுல ஆம்பளைங்க
ஐயோ, நான் கும்பிடுற சாமி என்ன கைவிட்டாலும் இந்த பூமி கைவிடாதுன்னு நினைச்சனே. எங்க அம்மா நகைலாம் கழட்டி அடமான வச்சு நிலம் பூரா விதைச்சனே, அத்தனையோ வீணா போச்சு. இனிமே விவசாயி உருப்பிடுவானா? இந்த உலகத்துல கடைசி விவசாயி நான் தானா?
மேல போடுங்கண்ணா.
இனிமே விவசாய காப்பாத்த எவனும் வர மாட்டானா? மண்ணை நம்பி மாரடிக்கிறவன் பொழப்பு மண்ணோட மண்ணா போச்சா. செக்கச்சு வந்த மண்ணு, நான் தின்ன தின்னு பார்த்த மண்ணு, எங்க அப்ப விதைச்ச மண்ணு, எங்க ஆத்தா களை பறிச்ச மண்ணு, இந்த வம்சம் வளரணும்னு இருந்த மண்ணு, வைத்த பசிய தீர்த்த மண்ணு, எந்த மண்ணுக்கு உசுறு போறதுக்கு முன்னாடி கடவுளே என் உசுரை எடுத்துடுறா.
விவசாயி மதிக்காத நாடு இந்த ஊரும் உருப்படி இல்லாம நாசமா போட்டுடா, நாசமா போட்டுடா, நாசமா போட்டுடா.
சின்ராசு, சின்ராசு, அதே நினைச்சு கவலைப்படாதப்பா. இந்த வெள்ளாம இல்லைன்னா இன்னொரு வெள்ளாம இருக்குடா. ஐயா, நீ மனச தளர விடாதடா.
மாமா,
சின்ராசு, மாமா, சின்ராசு,
சின்ராசு.
இனிமே என் குழந்தைக்கு எனக்கு யார் மாமா ஆதரவு? எங்களை விட்டுட்டு போயிட்டியே மாமா. இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டியே மாமா. சின்ராசு, ஐயோ மாமா,
ஐயோ அண்ணா,
ஐயோ
நிலந்தா உசுறு, நிலந்தா வாழ்க்கைன்னு சொல்லி நிலத்துக்காக உயிரே விட்டுட்டியேனா, உயிரே விட்டுட்டியேனா. இந்த பாவி மக்க பேச்ச கேட்டு உன்னை தப்பா நினைச்சிட்டேனா, இந்த ஜென்மத்தை தீராத துன்பத்தை பண்ணிட்டேனா, பண்ணிட்டேனா, உனக்கு பண்ணிட்டேனா.
மாமா, ஐயோ
அண்ணா,
மாமா,
அண்ணா, நான் டாக்டர் சொல்லிக்கல விரும்பலனா, நான் டாக்டர் சொல்லிக்கல விரும்பலனா, நான் ஒரு விவசாயினா, நான் ஒரு விவசாயினா, நான் விவசாயினா.
மாமா,
இனிமே நீ விட்டுட்டு போன நிலத்தை நான் காப்பாத்தணும். நீ விட்டுட்டு போன விவசாயத்தை நான் காப்பாத்துவேனா, நான் காப்பாத்துவேன்.
ஐயோ
அண்ணா.
மாமா.
மாமா.
எள்ளுவாய பூக்களையே எரடுக்கும் பார்க்கலையே, ஆளால உஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா, கொல்லையில வாயில கொட்டடிய கோழி குஞ்சு அத்தனையும் அம்மாகத்தை சொல்லுதையா, ஆடும் மாடும் வாய